ஏ வெள்ளிமலையில வேட்டையாட நல்ல வெங்கல பானையும் பொங்கிடவே, வெங்கல பானையும் பொங்கிடவே, வெத்து நிக்கிற மாரியம்மாளுக்கு வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா. வெத்து நிக்கிற மாரியம்மாளுக்கு வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா. தங்க மலையில வேட்டையாட நல்ல தவள பானையும் பொங்கிடவே, தவள பானையும் பொங்கிடவே, தவிச்சி நிக்கிற மாரியம்மாளுக்கு தங்க கோலவைய போடுங்கம்மா. தவிச்சி நிக்கிற மாரியம்மாளுக்கு தங்க கோலவைய போடுங்கம்மா. பாலாத்துல தண்ணி வர நல்ல பப்பாளி ரெண்டையும் துள்ளிடவே, பப்பாளி ரெண்டையும் துள்ளிடவே, ஆடி வருகிற உச்சி மகாளிக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா. ஆடி வருகிற உச்சி மகாளிக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா. சீராத்துல தண்ணி வர நல்ல சிலேபி கொண்டையும் துள்ளி வர, சிலேபி கொண்டையும் துள்ளி வர, சிரிச்சு நிக்கிற உச்சி மகாளிக்கு செல்ல கோலவைய போடுங்கம்மா. சிரிச்சு நிக்கிற உச்சி மகாளிக்கு செல்ல கோலவைய போடுங்கம்மா. கும்பம் வருவத பாருங்களேன், கும்பம் குலுங்கி வாரத பாருங்களேன், குலுங்கி வாரத பாருங்களேன். கும்பத்து மேல் நிற்கும் காளியம்மாளுக்கு வேப்பில குலுங்கட பாருங்களேன். கும்பத்து மேல் நிற்கும் காளியம்மாளுக்கு வேப்பில குலுங்கட பாருங்களேன். சின்ன கிணத்துல கல்ல கட்டு நம்ம சிங்கார பந்தல வசதி கட்டு. சின்ன கிணத்துல கல்ல கட்டு நம்ம சிங்கார பந்தல வசதி கட்டு. சிரிச்சு நிக்கிற உச்சி மகாளிக்கு செல்ல கோலவைய போடுங்களேன். சிரிச்சு நிக்கிற உச்சி மகாளிக்கு செல்ல கோலவைய போடுங்களேன். எந்த தெருவுல வாராலோ தாய ஏழைக எங்கன்னு பாப்பாலோ, ஏழைக எங்கன்னு பாப்பாலோ, இறங்கி நிக்கிற உச்சி மகாளிக்கு எல்லோரும் கோலவைய போடுங்களேன். இறங்கி நிக்கிற உச்சி மகாளிக்கு எல்லோரும் கொலவைய போடுங்களேன். சாந்து ஒட்டு சல சலங்க நல்ல சந்தன பொட்டு கமகமங்க. சாந்து ஒட்டு சல சலங்க நல்ல சந்தன பொட்டு கமகமங்க. இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளோ காளியம்மா. இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளோ காளியம்மா. தெரு வாரதையும் பாருங்களேன், தெரு திரும்பி வாரத பாருங்களேன். தெரு வாரதையும் பாருங்களேன், தெரு திரும்பி வாரத பாருங்களேன். தெருமேல் நிக்கிற உச்சி மகாளிக்கு செல்ல கோலவைய போடுங்களேன். தெருமேல் நிக்கிற உச்சி மகாளிக்கு செல்ல கோலவைய போடுங்களேன். அக்கினிய கையில் எடுத்து அவ ஆடி வாராளாம் காளியம்மா. அக்கினிய கையில் எடுத்து அவ ஆடி வாராளாமே காளியம்மா. ஆடி வருகிற காளியம்மாளுக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா. ஆடி வருகிற காளியம்மாளுக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
ஆலேலங்கடி ஏலேலோ அம்மா ஏலேலங்கடி ஆலேலோ, ஆலேலங்கடி ஏலேலோ அம்மா ஏலேலங்கடி.